நோக்கத்திலும் சென்னை மாவட்டம் செயல்பட்டிருக்கிறது. அத்துடன் ஒரு சில மணி துளிகள் ஹலீலுர் ரஹ்மான் மௌலவி ஒரு சில வார்த்தைகள் பேசுவான். சென்னை மாவட்டத்துடைய பிரதிநிதி, பல நூல்கள் எழுதியிருக்கிறான். ஹலீலுர் ரஹ்மான் மம்பை என்கிற பேரில் பிரபல்யமா இருக்கிறான்.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதி வாலிஹி வ சஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய
சலாம்.
எங்களின் ஆசிரியர் பெருமக்களே, பல்வேறு ஊர்களிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய என்னை போன்ற மண்பை உலமா பெருமக்களே, எதிரிலே அமர்ந்திருக்கக்கூடிய மாணவ மணிகளே, சென்னை மாவட்டத்திலிருந்து கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய இந்த தொகை மிக மிக சிறியதுதான், ரொம்ப சின்ன ஒரு தொகை தான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலகம் முழுவதையும் சிறப்பான முறையில் ஆட்சி செய்தது போல இந்த மதரசாவினுடைய நாசிராக இருக்கக்கூடிய எங்களுடைய ஆசிரியர் பெருந்தகையும் மதரசாவினுடைய நிர்வாக பெருமக்களும் இந்த மதரசாவை மிகவும் சிறப்பான முறையில் வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஹுதுஹுது பறவை ஒரு சின்ன உதவிகள் செய்து கொண்டிருந்தது போல சென்னை மாவட்டமாக இருக்கட்டும், முகவை மாவட்டமாக இருக்கட்டும், இந்த மதரசாவுக்கு மண்பை உலமாக்கள் செய்யக்கூடிய உதவி அந்த ஹுதுஹுது பறவை உதவி செய்தது போல ஒரு சின்ன உதவி தான். ஹுதுஹுது பறவை என்ன செய்யும்? வெறும் தண்ணியை மட்டும் தான் கண்டுபிடிச்சு கொடுக்கும். அந்த மாதிரி நாங்கள் செய்யக்கூடிய இந்த உதவி ஒரு சின்ன ஒரு உதவி தான். எங்களிடத்துல அதிகமான தொகைகள் இருந்தாலும் கூட ஒரு யுத்தத்தின் போது ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யுத்த நிதியாக தங்களிடத்தில் இருந்த அனைத்து சொத்துக்களையும் கொண்டு வந்து ரசூலுல்லாஹ் முன்னால கொண்டு வந்து வச்சாங்க. நாங்களாம் அப்படி வைக்கல.
ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய சொத்துக்கள் முழுவதையும் கொண்டு வந்து வச்சாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தன்னிடத்தில் இருந்த சொத்துக்களில் கொஞ்சத்தை கொண்டு வந்து வச்சாங்க. நாங்கெல்லாம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை போலதான் எங்ககிட்ட இருக்கிறதுல கொஞ்சத்தை தான் கொண்டு வந்து கொடுத்துருக்குறோம். ஆனாலும் இந்த கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தொகை கந்தக யுத்தத்துல ஒரு சஹாபி, யார சொல்லலா, சின்னதா ஒரு ஆடு இருக்கிறேன், ஒரு ரெண்டு மூணு பேர் மட்டும் எங்க வீட்டுக்கு விருந்துக்கு வாங்க, ரெண்டு மூணு பேருக்கு மட்டும் என்னால் விருந்து கொடுக்க முடியும் என்று சொல்லி அழைத்து சென்ற போது அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே இருந்த அறுநூறுக்கும் மேற்பட்ட சஹாபாக்களை அழைத்து சென்று அந்த விருந்தில் கலக்கச் செய்து ஆயிரக்கணக்கானவர்கள் ரெண்டு மூணு பேருக்கான உணவை பசித்து ருசித்து உண்டது போல் நாங்கள் கொடுக்கக்கூடிய தொகை இந்த குறைவானதாகவே இருந்தாலும் மிக பெரும் ஒரு நிறைவை ஏற்படுத்தும் என்கிற மனநிறைவில் இந்த நிகழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நாங்கள் செய்யக்கூடிய இந்த உதவியை கபூல் செய்து மிகப்பெரிய அளவில் பிரதிபலிப்பை ஏற்படுத்தி தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். முதல் வருஷம் தொ- தொகை சிறுசா இருக்கு, ஒன்றரை லட்சம் தான் சொன்னாங்க. ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து முத முத வரும்போது ஒன்றரை லட்ச ரூபா தான் கொடுத்தோம். முதல் ஸ்டெப்பு தானே. அப்புறம் ரெண்டரை, மூன்றரை, நாலரைக்கு வந்துட்டோம். இன்ஷா அல்லாஹ் அவங்களும் வந்துருவாங்க. முத எடுத்த எடுப்புலயே ஒன்றரை லட்சங்கிறது மிகப்பெரிய தொகை தான். அடுத்தடுத்த வருஷங்கள்ல அது ஒன்றரை, ரெண்டரை ஆகி ரெண்டரை, நாலரை ஆகிறதுக்கு அல்லாஹ் கபூல் செய்யட்டும்.